வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. மனைவி ஒரு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு தண்ணி எடுக்க போனாங்களாம். எப்படியும் அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே ஒன்றரை கிலோமீட்டர் தூரமாவது போய் தான் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அந்த வெயில் நேரத்தில் போய் அந்த ரெண்டு குடம் தண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டு உள்ளே வரவும் கதவை லேசாக திறந்து அந்த தண்ணியை வச்சுட்டு அடுத்த ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் கணவர் என்ன அப்படின்னா, மதியம் அந்த உணவு இடை உணவு இடைவெளிப்போ சாப்பிட்றதுக்காக வர்றாரு. நல்ல வெயில், பசி வேறு. வந்து கதவை கவனிக்காமல் திறக்கவும் அந்த குடம் ரெண்டும் சாஞ்சு தண்ணீரெல்லாம் கீழே கொட்டிடுது. அவருக்கு அப்படி ஒரு கோவம், என்ன வேலை பார்க்குற, அறிவு இருக்கா இல்லையா இவளுக்கு, இப்படி பாதையிலையா தண்ணியை வச்சுட்டு போவாங்க அப்படின்னு குரல் கொடுக்குறான். மனைவி வரல. சரின்னு அவனே கத்திட்டு குடத்தை அப்படியே காலால் லேசாக தள்ளிட்டு, அவளுக்கு அவ்வளோ கோவம், குடத்தை தள்ளுறோமே அப்படி கால் படுதே அப்படிங்கிறது கூட இல்லை. இருக்கும் போதே மனைவி அடுத்த ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வராங்க. அந்த குடத்தை வாங்கி இறக்கி வைப்போம் இல்லை, அவங்க இறக்கவும் பேசுவோம் எதுவுமே இல்லை. கோவத்தில் வந்த வேகத்துக்கு ஒன்றெல்லாம் என்ன தான் வளர்த்துருக்காங்கன்னு தெரியல, இப்படியா அப்படியான்னு கத்த அவங்களும் பதில் சொல்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள், நான் இந்த வெயிலில் போய் ரெண்டு குடம் தண்ணி கொண்டு வந்து வச்சா நீங்கள் ஊற்றி விட்டது இல்லாமல் கத்துறீங்களான்னு அப்படியே ரெண்டு பேருக்கு நடுவில் வாக்குவாதம் அதிகமாயிட்டே போகுது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் கணவன் வந்து மனைவியை அரைஞ்சிடுறாங்க. அவங்களால அதை டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. இன்னும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்களாம். இதே விஷயத்த கொஞ்சம் வேறு மாதிரி யோசித்து பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன். மனைவி வெயில் நேரத்தில் ரெண்டு குடத்தை தண்ணி கொண்டு வர்றாங்க. பாதையில் வைக்கக்கூடாது தான், ஆனால் அந்த வெயில் தூக்கிட்டு வந்த களைப்பை அவங்க வச்சுட்டு மேலும் ரெண்டு குடம் எடுக்கிறதுக்காக வெளியில் போயிட்டாங்க. கணவர் வெயிலில் வராரு, மதிய நேரம், நல்ல பசி, கவனிக்காமல் தண்ணியை தள்ளி விட்டுட்டு அதே அந்த செகண்ட் கணவரோட ரியாக்ஷன், ஐயோ இப்படி தண்ணியை தள்ளி விட்டோமே, பாவம் நம்மளை தொல்லை பண்ணாமல் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் வெயில் நேரத்தில் இப்படி தள்ளி விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது மனைவி வராங்க. கணவர் போய் அந்த ரெண்டு குடத்தையுமே இறக்கி வச்சுட்டு, சாரி நான் கவனிக்கல, குடத்தை நீ பாதையில் வச்சதை தவறி தள்ளி விட்டுட்டேன், நீ இவ்வளோ தூரம் போய் உழைச்சது க வீணாக போயிடுச்சு, நீ வையி நான் சாயங்காலம் வந்து உனக்கு அந்த தண்ணியை பிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா மனைவியோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? பரவாயில்ல விடுங்க, வேணும்னா செஞ்சுங்க, பார்த்துக்கலாம், நீங்கள் வெயிலில் வந்திருப்பீங்க, பசிக்கும், வாங்க சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எந்த ஒரு ரிலேஷன் அப்படின்னாலும் ஒருத்தர் ஒரு படி இறங்கி வந்தால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பத்து படி இறங்கி வருவாங்க. விட்டு கொடுத்தலும் புரிதலும் மட்டுமே வாழ்க்கை. படித்ததில் பிடித்தது. நன்றி.